மகம்பரம் உடனை எட்டி உயிரினும் திருமயக்கி இடம்பரம் ஞானத்தீயால் இருவர இருந்து நோக்கி கடம்பவர் காவைதாவே கழலடி காணலாமே. விளக்கினை ஏற்றி வெள்ளை அறையில் விளக்கின் முன்னே வேதனை மாலும் விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கு அவர்தாமே. விளக்கில் விளங்கும் விளக்கு அவர்தாமே. ஓம் இல்லக விளக்கது இருகெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலவும் காண்பது நல்லக விளக்கது நமசிவாயவே. நல் அக விளக்கது நமசிவாயவே. தீபமங்கள ஜோதி நமோ நம பூஜம்பல லீலா நமோ நம தேவகுந்தரி பாகா நமோ நம அருள்தாரா. ஓம் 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 எல்லாம் தேனூரும் எஞ்ஞான எம்பலத்தே எல்லாம் கலாந்தனையத்து. ஓம் பிள்ளையார் கூட்டு. ஓம் திருவாக்கும் பேருரை விட்டு செய்தல் உருவாக்கும் வேதம் கருக்கும் உருவாக்கமாதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கேட்புவர் தந்தை எப்போதும் அகத்தில் விளையார்க்கிறவினை கேட்போரகத்தில் கழலே திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்புருவ பொருளியோரும் கலம்பும் கலம்பும் மாறிரண்டு மறுபடியான ஓலங்களாறு முழக்கங்கள் விடுவருவாய் வந்து என் உள்ளங்கள் வருகின்றவே. உயர்கோன் ஒப்புவித்த புகழர் ஓங்கல் வெற்றியால் விளக்கில் அணிந்தவான் அடிபற்றி வாழி திருநாவும் அன்பொண்ட பதம் போற்றி அது நீரு சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துயர் வாயுவை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்று போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தன்னன் உடலேற்ற தீர்ப்பி ஆயின தீர சாட்டிய பாடல்கள் பத்து வல்லவர் மல்லவர் குப்பையாக்கும் நந்தியம் பெருமான் பாத நகை மலர் முடிமேல் வைப்பாம். திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். இங்கே மூத்தவனாய் விளங்குகின்ற எம்பெருமான் விநாயகப் பெருமானை வழிபட்டு நாம் இந்த திருமண வழிபாட்டுக்கு செல்ல இருக்கின்றோம். ஓம் ஒன்றியவாறும் உலகமுடன் கிடந்து எங்கும் எங்கிய புன்னகத்தும் எழுவது தென்தலைக்கு அரசிரிந்து நின்று சிவனடி நின்று தொழுதேன் என் நெஞ்சத்தினுள்ளே. பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் வலி.
வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினல் கொடை வடிவினர் பயில் வழி வளமுறையிறையே. பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடிகணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. கடிகண பதிவர அருளினல் மிகு கோடை வடிவினர் பயிர் வழி வளமுறை இறையே.
ஓம் வர அருளினன் வர அருளினன் வர அருளினன் எழுந்தருளிய கலை கணபதியின் கமலபாதங்களை விளக்கி விடுகின்றோம். ஓம் கனிவாய் விளக்கி வணங்குகின்றோம். ஓம் கதிர் ஒளி விளக்கி வணங்குகின்றோம். ஓம் வருங்குடர் காலை மூழ்கி வித்தற்கு மெத்தனாகி அரும்பொழி வளவில் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினாடவல்லாக்கு கரும்பினில் கட்டி போன்றார் கடல் வீரட்டனாரே. விளக்கே பொறியில் மலைகளை மடந்தை காதிய பரணே பால்கள் விண்ணிட்ட பங்கையத்து ஐந்து மாதறியானிய வில்வத்திருப்பெருந்துறையுள் நிறைந்த திருந்தம்மிய வீதியும் ஆதியடியே ஆதரித்து அழைத்தால் அருந்துவே என்று அருளாயே. பாலும் திருதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலந்தே நீலக்கரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் ஒன்றும் தா. அப்பம் முப்பழமும் செய்வித்த தொப்பையப்பனை தொழ வினை அருமே தொப்பையப்பனை தொழ வினை அருமே. ஓம் மங்களார்த்தி கெட்டிமேளம். போற்றி போற்றி. தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் வாழ்க, இன்பமே சூழ்க.
அந்த மூலையில்
தண்ணி தண்ணி போயிட்டே இருக்குது. ஐயா ஐயா
ஐயா.
இப்பொழுது இங்கே மணமக்களாக வீற்றிருக்கின்ற அருள்மிகு சத்திய சாட்சி சுரூபிணி உடனாய விருத்தீஸ்வர பெருமானை இங்கே நாம் திருமாங்கல்யத்திலும் திருத்தாலி எனப்படுகிற அந்த மாங்கல்யத்திலும் திருக்குடத்திலும் திருமேனியிலும் இங்கே நாம் எழுந்தருள செய்யவிருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். ஓம் ஒன்றியவாறுடைய கிடந்து என்றும் நடக்கும் தலைக்கேற திரிந்து சிவனடி நின்று தொழுதேன் நெஞ்சத்தின் உள்ளே. ஓம் சிவனெனும் நாம் தனக்கே உடைய செம்மேனி அம்மான் அவனனை ஆட்கொண்டளித்திடுமாகில் அவன் தனையான் பவனெனும் நாமம் பிரித்து திரிந்து பன்னால் அழைத்தார். இவனனை பன்னால் அழைப்பொழியான் என்று எதிர்ப்படுமே சிவம், எதிர்ப்படுமே சிவம், எதிர்ப்படுமே. இப்பொழுது அம்பிகையை எழுந்தருள் செய்கின்றோம். மதுரையிலே குமரகுருபரரால் கொடையின் பயனே நரை வழுத்ததுரை வீந்தமிழின் ஒழுகுனரும் சுவையே அகந்தை கிழங்கை அகந்தெடுக்கும் தொழும்பர் உலக்கோயிலேற்றும் விளக்கு வளர்சிமய இமய பொறுப்பில் விளையாடும் இளமன் பிடியே எரிதரங்கம் ஒடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்துள் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. திரு உள்ளத்துள் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காரேந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக.